கணேசன் துடி பாலும் தெளித்தேனும்.
குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. எனக்கு இந்த ஜோதிடக்கலையை கற்றுக் கொடுத்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் பெரிய மணலை அருள் பிரகாசம் ஐயா அவர்களுக்கும் அவருடைய பொற்பாதத்திற்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருமகள் ஜோதிட நிலையத்தின் இன்றைய பதிவு தமிழ் வருட பிறப்பான சோபகிருதி வருடம் நிறைவடைந்து குரோதி வருடம் ஆரம்பமாக உள்ளது. இந்த குரோதி வருடம் என்பது சூரிய பகவான் மேச ராசியில் வரும் நாளே நாம் சித்திரை ஒன்றாக கொண்டாடுகின்றோம். அந்த வகையில் வருகின்ற பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி ஐந்து நிமிட அளவில் சூரிய பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து அஸ்வினி நட்சத்திரத்திற்கு பயணிக்கிறார். இதை நாம் சித்திரை ஒன்னாம் நாள் என்று சித்திரை ஒன்று வருடப்பிறப்பு என்றும் ஞாயிற்றுக்கிழமை கொண்டாட உள்ளோம். எனவே இந்த சூரிய பகவான் அஸ்வினி நட்சத்திரத்தில் வரும் இந்த நாளை, இந்த நேரத்தை நாம் வருடமாக கணித்து வருட பலனாக நாம் பார்க்க உள்ளோம். இந்த வருடம் என்ன பொதுவாக நடைபெறும் என்று பார்ப்போம். அந்த வகையிலே விருச்சக லக்கணத்தை லக்கணமாக கொண்டு மிதுன ராசியை ஜென்ம ராசியாக கொண்டு மிருகாசிரிடம் நட்சத்திரத்தில் இருக்கும்போது சூரிய பகவான் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு வருகிறார். எனவே விருச்சக லக்கணம், மிதுன ராசி, மிருகாசிரிட நட்சத்திரத்தில் இந்த குரோதி வருடம் பிறக்கின்றது. ராசியும் லக்கணமும் ஆறுக்கு எட்டு என்ற அஷ்டாசஷ்டமாக இருப்பது மிக பெரும் பிரச்சனையையும் தடைகளையும் தரும். குரோதி வருடத்தின் வெண்பா கூட பிரச்சனை தரக்கூடிய ஒரு அமைப்பாக வெண்பாகவே அமைந்துள்ளது. மேலும் இந்த லக்னம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக லக்கணத்தின் அதிபதியும் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில் சனி பகவானுடன் இணைந்து உள்ளார். இந்த இணைவு என்பது பிரச்சனை, நிலம், உடல் சுகம் சம்பந்தமான பிரச்சனைகள், தொந்தரவுகளும் தொற்று சம்பந்தமான தொந்தரவுகளும் ஏற்படும். நோய் தொற்றுக்கள் பரவ வாய்ப்புள்ளது. இது கும்ப ராசியில் இருவரும் இணைந்திருப்பது அது வெடி விபத்து அல்லது விமானம், நிலச்சரிவுகள், நில அதிர்வுகள் என்று இயற்கை சீற்றங்களை ஏற்படுத்த உள்ளது. எனவே மக்கள் அனைவரும் கவனமாக இருப்பது நல்லது. அதேபோல இயற்கை உணவுகளை எடுத்துக்கொள்வது அவர்களுக்கு தாள சிறந்ததாகும், நல்லதாகவே அமையும். ஏனென்றால் இயற்கை தொந்தரவு ஒரு புறம் இருந்தாலும் நோய் தொற்றுக்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆறாம் இடத்தில் சூரியன் வருவது, லக்கணத்துக்கு ஆறில் சூரியன் குருவுடன் இணைந்து இந்த வருட பிறப்பு பிறப்பதால் பொருளாதாரத்தில் பிரச்சனை பின்னடைவும் ஏற்படும். அரசாங்கம் புதிய வரிகளையும் புதிய திட்டத்திற்கான அந்த பண விஷயத்தையும் மக்களிடையே திணிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு தொந்தரவு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மேலும் மிதுன ராசி அதிபதி புதன் லக்கணத்திற்கு ஐந்தில் இருப்பது புதிய கண்டுபிடிப்பு, புதிய கல்விக் கொள்கை, கல்வியில் புதிய மாற்றம், விஞ்ஞானத்தில் புதிய வளர்ச்சி, இது போன்ற புதிய சிந்தனைகள் மேலோங்கும். கல்வியில் கல்வி தரம் மேலும் உயரும். கல்வி சார்ந்த விஷயத்தில் மிக பெரும் வளர்ச்சி அடையும். பொருளாதாரம், தொழில் சார்ந்த விஷயம் நன்றாக இருக்கும். மேலும் ராஜாவாக செவ்வாயும் மந்திரியாக சனியும் வருவது மக்களிடையே மிக பெரும் மன அழுத்தத்தையும் பிரச்சனையும் கொடுக்கும். தொழில் ரீதியாக இன்ஜினியரிங், கட்டட வேலை சம்பந்தமான தொழில்கள் மேலோங்கும். நில நிலத்திற்கு அடியில் விளையக்கூடிய எண்ணெய் வித்துக்கள் விவசாயத்தில் மிக பெரும் வளர்ச்சியையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அதே போல குரு சூரியனுடன் இணைந்திருப்பது அது அந்த மிதுன ராசிக்கு பாதக அதிபதி என்று சொல்லக்கூடியவர்கள். இதனால் ஆசை எண்ணங்கள், இதனால் வரி சுமைகள் அதிகமாகும். பொதுவாக மக்களுக்கு இந்த தருணத்தில் உழைப்பு அதிகமாகும், ஊதியம் குறைவாகவே இருக்கும். அதே போல விவசாயத்தில் எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தமான பொருட்கள் நல்ல ஒரு வளர்ச்சியையும் வருமானத்தையும் ஈட்டுக் கொடுக்கும். வளர்ப்பு பிராணிகளுக்கு பாதிப்புகளும் பிரச்சனைகளும் வரும். அதன் மூலியமாக நோய் தொற்றுக்கள் பரவும். எனவே வளர்ப்பு பிராணிகளை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. பொதுவாகவே இந்த வருடம் மழை என்பது ஒரு நல்ல நிலையில் இருக்கும். அந்த மழையினால் பயிர் சேதங்களும் ஏற்படும். எனவே இப்பொழுது மழை இல்லை என்றாலும் வருடத்தின் பிற்பாதியில் அதிகப்படியான மழைகள் வந்து விவசாய நிலத்தை பாதிப்படைய செய்யும், விவசாய பயிர்கள் பாதிப்படையும். எனவே மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை சரியாக பயன்படுத்துவது மிகவும் நல்லதாகவே நமக்கு அமையும். அதே போல பொதுவாக அனைவருக்கும் தொழில் நிலையில் மாற்றம் அல்லது தொழிலில் உள்ள பொருளாதார நிலை உழைப்பு அதிகமாகும். ஆனால் வருமானம் என்பது குறைவாகவே இருக்கும். எனவே வரவு செலவு ஏற்றத்தாழ்வாக இருப்பதால் கையிருப்பு தொகை வைத்திருப்பது மிகவும் சிறப்பு. தங்கள் தொழிலில் கவனம் செலுத்தி மேன்மையடைய அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நமது சேனல்.